நவகிரகங்கள்ல எல்லாருக்கும் பயத்தை தரக்கூடிய சனி பகவானே ராசி அதிபதியாக கொண்ட கும்ப ராசிக்கு வணக்கம். தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கக்கூடியவங்க நீங்க. ஊரே கூடி நின்று தப்புக்கு துணை போனாலும் ஊரெல்லாம் ஒன்னா போகுதுப்பா, நம்மளும் அவங்க கூட போயிடலாம்னு நினைக்காம அதெல்லாம் கிடையாது. ஊரே நீங்க தப்பு பண்றீங்கப்பா, அது உண்மை கிடையாது, இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லி தான் மனசுல என்ன தோணுதோ அந்த விஷயத்துல உண்மை இருந்தா தனியாளா கூட நின்று போராடக்கூடியவங்க. இதனாலவே கும்பராசியை யாருக்குமே பிடிக்காது. உங்களை பிடிச்சவங்க யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? ஆனா உங்களுக்கு எல்லாரையும் பிடிக்கும். எல்லாருமே அரவணைச்சுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, எல்லாருக்குமே பார்த்து பார்த்து நல்லது கெட்டது செய்யக்கூடியவங்க, ஒரு கஷ்டம்னாக்கா முதலா போய் நிற்கக்கூடியவங்க. ஆனா உங்ககிட்ட தேவைக்கு மட்டுமே பழகுவாங்க, தேவை முடிஞ்சதும் ஒதுக்கி விட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படி இருந்தாலும் அவங்க திரும்ப வந்து உதவி கேட்கிறப்போ நீங்க அதை செய்ய தயங்கினதே கிடையாது. இப்படி உயர்ந்த குணநலனை கொண்ட கும்ப ராசிக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க. எச்சரிக்கையான சில விஷயங்களும் உங்களை அடையாளம் இல்லாம ஒழிக்கணும்னு பார்க்கக்கூடிய சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி கும்ப ராசிக்காரங்களை எழுதி வச்சுக்கோங்க. இதெல்லாம் நடக்க போகுது, ரொம்ப பயப்படாதீங்க, பெருசா எதுவும் பாதிப்புலாம் வராது. ஒரு சில விஷயங்கள்ல கவனமா இருக்கிறது மட்டும்தான். மற்றபடி இந்த பதிவே வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய பயிற்சியின் காரணமாக தான் உங்களுக்கு ஆரம்பிக்குது. குரு பகவானை பொறுத்த கும்பராசிகளுக்கு நீங்க கனவுல கூட நினைக்க முடியாத அளவுக்கு கஷ்ட நஷ்டங்களை மறக்க வச்சு நல்லதை செய்ய போறாரு, அதிர்ஷ்டத்தை கொட்டி கொடுக்க போறாரு. ஆனா முதலீட்டு விஷயங்களை மட்டும் ரொம்ப கவனமா இருக்கும். இப்போ பொதுவாகவே கும்பராசிக்காரங்க பெருசா எதுலையுமே வந்துட்டு அதீத நாட்டம் இல்லாதவங்க தான். காரணம் கேட்டீங்கன்னா எதுவுமே வந்து உள்ளுக்குள்ள வச்சுக்க மாட்டாங்க, திட்டமிட மாட்டீங்க. அப்பப்போ என்ன தோணுதோ செய்வீங்க, அப்பப்போ என்ன தோணுதோ பேசிட்டு போவீங்க. ஆனா நெளிவு சுழிவு தெரியாது, சூதுவாது தெரியாது. உங்களை பொறுத்த வரைக்கும் குரு பார்வை அப்படிங்கிறது 5, 9 சம சப்தம பார்வையா 7ஆம் பாதமும் இருக்கு. இப்போ குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமே விமோச்சனம் பெறக்கூடிய இடம் தான். அந்த வகையில கும்ப ராசிக்காரர்களுமே சாபம் விமோச்சனம் அடைஞ்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒட்டுமொத்த பாவ விமோசனமும் விலக போகுது. கும்ப ராசிகளுக்கு நற்பலன்கள் கிடைக்க போகுது, தெய்வ அனுகூலம் முழுசா கிடைக்க போகுது. அது கும்பராசிக்கு குரு பகவான் 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். உங்களோட குழந்தைகளுக்கு இது மிகவும் நல்ல காலம். வெளிநாட்டுக்கு போயிட்டு படிப்பாங்க, வேலை தேடி போவாங்க, தொழில் ஆரம்பிப்பாங்க, சிறப்பா இருக்கும். அதுபோல குரு பகவான் 9ஆம் இடத்தை பார்க்கிறார். தந்தை வழி உறவால ஆதாயம் இருக்கு. தந்தை வழி சொத்துக்கள்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். சொத்து அல்லது பங்கு உங்க கைக்கு வந்து சேரும். இதோட குரு பகவான் 11ஆம் இடத்தையும் பார்க்கிறார். உத்தியோகம் மற்றும் தொழில சிறப்பா இருக்க போறீங்க. தொழில்லாம் நீங்க எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு லாபத்தை பார்க்க போறீங்க. மனசுல இருந்த நிறைய ஆசைகள் இப்ப நிறைவேற போகுது. ஒட்டுமொத்தமா முன்னேற போறீங்க. அதே போல ஜென்ம சனி விலகுது. பணிச்சுமை, குடும்ப சுமை, காரிய தடைகள் எல்லாமே உங்களை படாத பாடுபடுத்திருக்கும். அது எல்லாமே இப்போ விட்டு விலகி போடா அப்படிங்கிற மாதிரி ஓடியே போகுது. ஸோ கும்பராசி குதூகலமா இருக்க போறீங்க. அடுத்து ராகு பகவான் ஜென்ம ராசிக்கு வந்திருக்கிறதும் நல்ல அமைப்பு தான். தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாத்தையும் அதிகமா படுத்திடுவார்.
அதாவது பகையாளி நமக்கு நண்பரானா, அதாவது பகையாளியா இருந்தப்போ உங்களுக்கு அழிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு வேலை பார்த்தாரோ அவரே உங்களுக்கு நண்பராக மாறும் பொழுது உங்களை வளர்ச்சி அடையிறதுக்கு பல வகைகள்ல முயற்சி பண்ணுவார். அதான் எதிரிக்கு தான்ப்பா உன்னை பத்தி தெரியும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ராகு பகவான் கும்பராசிகள்ல இது வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு மாற்று மருந்தா ஒரு நல்ல எதிர்காலத்தை கொடுக்க போறாரு. வாழ்க்கை பிரகாசமாக்க போறாரு. தன்னம்பிக்கை தைரியம் அதிகமானாலும் போதும், எதையுமே செய்யலான்ற ஒரு துணிச்சல் வரும் இல்லையா? அதனால எதையுமே சாதிக்க தான் போறீங்க. உங்களுக்கு அனுப்பப்பட்ட விஷயங்கள்ல முதலீடு செய்து பல மடங்கு லாபத்தை பார்க்க போறீங்க. வாழ்க்கையுமே நல்ல முன்னேற்றம் இருக்க போகுது. இதுல செல்வ செழிப்பு மேலோங்க போகுது. சுபகாரியங்கள் வீட்டுல அதிகமா நடைபெற போகுது. சரியா திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள்ல வெற்றிகள் குவிஞ்சுக்கிட்டே இருக்கும். நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, ஆபரணங்களை சேர்க்கிறது, செல்வங்கள் கூட போகுது. சமுதாயத்துல ஒரு செல்வாக்கு அதிகரிக்க போகுது. நீண்ட காலமாக நீ நினைச்ச பல விஷயங்கள் இப்ப கைக்கூடி வரும். கடந்த காலங்கள்ல தடைப்பட்ட காரியங்கள் கூட இப்போ ஒவ்வொன்றா நிறைவேற ஆரம்பிக்கும். இதோட கவனமா இருக்கக்கூடிய இடம் பார்த்தோன்னாக்கா உத்தியோகத்துல கொஞ்சம் அலைச்சல் வரும். தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களா இருந்தாலும் சரி, நீங்க பெண்களாக இருந்தாலும் சரி, சில நேரம் பேராசை காரணமாகவும் இழப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஒருத்தவங்க சொல்லுவாங்க, பா 1 லட்சம் போட்டுனாக்கா ஒரு 2 லட்சம் லாபம் வரும்பா, இப்படி 10,000 கொடுத்தாக்கா அப்படி அடுத்த மாசம் 20,000 வந்துப்பா. இந்த மாதிரி பண விஷயத்துல ஏமாத்துறதுக்கு, சொத்து விஷயத்துல ஏமாத்துறதுக்கு, அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய சூழ்ச்சிகள் உங்களை சுத்தி வரும். நீங்க தான் உஷாரா இருக்கணும். தெரிஞ்சவன், தெரியாதவன், நல்லவன், கெட்டவன், என்னை விட எனக்காக வந்து பாடுபடக்கூடியவன் சொல்லிட்டு யாராவது நம்பி ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா இழப்பு உங்களுக்கு தான். அழகா நழுவிட்டு போயிட்டே இருப்பாங்க. உஷாரா இருந்துக்கோங்க. அதே போல யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் கவனமா இருக்கணும். வாக்கு கொடுத்துட்டா காப்பாற்ற முடியாத நிலையில போய் உட்காந்துப்பீங்க. நீ சொன்னல செஞ்சு கொடுன்னு வந்து உட்காந்துப்பாங்க. சும்மா தான் செஞ்சு கொடுப்பீங்க. நீங்க ஒன்னும் ஏதோ ஆதாயத்தை பார்த்து பண்ண மாட்டீங்க. ஆனா அதுவே உங்க கழுத்தை நெரிப்பாங்க. பார்த்து பக்குவமா இருங்க. அதே போல யாருக்கிட்டுமே வெளிப்படையா இருக்காதீங்க. கும்பம் அப்படியே கொட்டிடுறீங்க, அது வேணாம். எழுதி சொல்லி இது மேல தெரிஞ்சுக்கோங்க. பேசுறீங்களா உஷார். 1000 வார்த்தை அவன் பேசட்டும், அந்த இடத்துல அப்படியே யோசிங்க. கரெக்டா இவன் என்ன பேசுறான், இவன் பேசுறது நம்மளை பத்தி தான் பேசுறானா, இல்லை சுத்தி இருக்கிற பத்தி பேசுறானா, நம்ம பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்திருக்கானா, இப்படி எல்லா விதங்களுமே ஒரு கண்ணோட்டமே இருக்கட்டும். அதே போல முதலீடு விஷயத்துல எச்சரிக்கை அவசியம். சரிங்களா? எடுத்தங்க கவுத்தன்னு ஏதாவது இந்த மாதிரி வந்துட்டு ஒரு 10 லட்சம் போட்டாதான் தொழில் ரீதியாகவும் ஏதாவது ஒரு வகையில பணத்தை உங்ககிட்ட இருந்து பறிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் கிளம்பி வரும். உஷாரா இருங்க. அதுக்கப்புறம் குழந்தைகள் வந்து மனம் விட்டு பேசுவாங்க. நீங்களுமே குழந்தைகள்கிட்ட அரவணைச்சு நடந்துக்கோங்க. அடுத்து ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல்ல ஒவ்வாமை, ஜீரணம் இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருங்க. ரத்த அழுத்தம், சர்க்கரை, கழுத்து, முதுகு வலி இந்த மாதிரியான வலிகள் வரும். அந்த நேரங்களையும் கவனமா இருங்க. இதோட உணவு விஷயத்துல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். கேது 7ஆம் இடத்துல இருக்காரு. வாழ்க்கையுடைய ஆரோக்கியத்திலுமே நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். அதே போல சந்திரன் சம்பந்தப்பட்ட வழிபாடு உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். சந்திரனை தன்னுடைய அலங்கார பொருளா பயன்படுத்தக்கூடிய சிவபெருமான திங்கட்கிழமைகள் தோறும் வழிபாடு செய்ய வாழ்க்கை வளமா மாறும், நலம் உண்டாகும். இன்னும் சிறப்பா ஒரு சில விஷயங்களை சேர்த்து சொல்லணும்னா, குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் நீங்க அனுபவிச்ச சிரமங்கள் எல்லாத்தையுமே மாத்தி யோகங்களை அருள போறார். மனநிலை, குணநிலை, உடல்நிலை அனைத்து வகையிலுமே சந்தோஷம் உண்டு, முன்னேற்றம் உண்டு. பொருளாதார நிலையில நல்ல உயர்வை பார்க்க போறீங்க. செல்வாக்கு கூடும். சொத்து பிரச்சனையில உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். தடைகள் நீங்கி மகனுக்கோ மகளுக்கோ, அதாவது வயதான கும்பராசி பெற்றோர்களா இருக்கக்கூடிய பட்சத்துல சீரும் சிறப்புமா திருமணத்தை நடத்தி வைப்பீங்க. அதே போல அடகுல இருந்த நகை நட்டை மீட்டெடுக்க போறீங்க. சொத்து பத்திரங்களை மீட்டெடுக்க போறீங்க. இதோட குடும்பத்தோட கோயில்களுக்கு போயிட்டு, அதாவது குறிப்பா குலதெய்வ கோயில்களுக்கு போயிட்டு நேர்த்தி கடனை நிறைவேற்றிட்டு வருவீங்க. பூர்வீக சொத்து தொடர்பான பிரச்சனைகள் தீருது. ஒரு புது உத்வேகத்தோட கும்பராசி வலம் வர போறீங்க. விஐபிகள் அறிமுகம் ஆவாங்க. அவர்களால உங்க வாழ்க்கையில ஆதாயம் உண்டாக போகுது. பொறுப்புகள் பதவிகள் கூடி வரும். ஒரு ராசிக்கு 9ஆம் இடத்தையும் குரு பார்க்காரு. தந்தைக்கிட்ட இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்குது. அவருடைய சொத்து உங்க கைக்கு வரும். இது வரைக்கும் வறண்ட கடந்த உங்களுடைய பணப்பையெல்லாம் நிரம்பி வழியே போகுது. சேமிக்கூடிய அளவுக்கு பொருள் வரவு உண்டாக போகுது. அதிகார பதவியில் இருக்கவங்களாம் உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதே போல தொழில் வியாபாரத்துல அதிரடி முன்னேற்றம், புதிய முதலீடுகள் செய்வீங்க. புதிய பங்குதாரர்கள் வந்து சேருவாங்க. அதே போல ரொம்ப நாளா வருஷ கணக்கா என் தலைமுறை கணக்கா இழுத்துட்டு இருக்கக்கூடிய கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு சாதகமா முடியும். அதே போல மனைவிக்கு விலை உயர்ந்த பட்டு புடவை, தங்க ஆபரணங்களை வாங்கி கொடுப்பீங்க. அரசியல்வாதிகள் இழந்த பதவிகளை மீண்டும் பெற போறீங்க. உங்க மீது வீண் பழி சுமத்தி இருப்பாங்க. அதெல்லாம் இப்போ வந்து மறைய போகுது, விலக போகுது. அதற்கான தப்பு தண்டா நீங்க பண்ணலங்கிறத வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்துவீங்க. அதே போல எல்லா வகையிலுமே வெற்றி உண்டு. பயணங்கள் கூட உங்களுக்கு பணவரவு கொடுக்கும். எதிர்ப்புகள் எல்லாமே விலகுது. நெடுங்காலமாக நடந்து வந்த சொத்து வழக்குகளுக்கு சாதகமா முடியும். விலை வந்த பொருட்கள், நகைகள் வாங்குவீங்க. புதுசாக வேலை கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். விலகி போன உறவுக்காரங்க தேடி வந்து பேசுவாங்க, தேடி வந்து உறவாடுவாங்க. நீங்க நம்பி கொடுத்த பணம் வரலையேன்னு சொல்லி வருத்தப்பட்ட நிலை மாறுது. அந்த பணம் திரும்பி கைக்கு வரும். கௌரவ பதவிகள் கிடைக்கும். இதோட உங்களுடைய தன லாபாதிபதியான குரு பகவான் திடீர் பணவரவு கொடுப்பாரு. செல்வாக்கு உயர்த்தி வைக்கிறார். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகமாகும். விலை வந்த சொத்துக்கள், நகைகள் வாங்குவீங்க. தொட்டதெல்லாமே தொடங்க போகுது. மனக்கவலை வந்து போகும். தந்தையருடைய மருத்துவ செலவு அப்படிங்கிறது கட்டுக்குள்ள வரும். முன்கோபத்தை குறைச்சிக்கோங்க. யோகா, தியானம் செய்யறது மனசை வந்துட்டு அமைதிப்படுத்துக்கான ஒரு வழியா இருக்க போகுது. அதே போல வியாபாரம் செய்றவங்க உங்களுடைய அணுகுமுறையை மாத்திக்கோங்க. பழைய வாடிக்கையாளர் திரும்ப வந்து சேருவாங்க. கண்ணி, உணவு, என்டர்பிரைசஸ், கமிஷன் இந்த மாதிரி தொழில் செய்றவங்களுக்கு ஆதாயம் பல மடங்கு. கூட்டு தொழிலுமே பங்குதாரர்கள் ஒத்துழைப்பா இருப்பாங்க. ஸோ வியாபாரத்துல குறைவு இருக்காது. இது உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களை குறை சொல்லிட்டே இருந்த சக ஊழியர்கள் இனி நட்பு பாராட்டுவாங்க. வேலை சும்மா குறையும். மேல தேறிக்கிட்டு உங்களுக்கு இருந்து வந்து அந்த பனிப்போர் நீங்குது. திடீரென்று ஊதிய உயர்வு கிடைக்கும். மேலிடத்துலலாம் உங்களை பத்தின நல்ல கண்ணோட்டம் இருக்கும். கன்னித்துறையில் இருக்கிறவங்களுக்கு அயல்நாட்டுல வேலை கிடைக்கும். புதிய ப்ராஜெக்ட் தலைமை இருக்கக்கூடிய நிலை உருவாக்கும். ஸோ ஒட்டுமொத்தமாக வாய்ப்பு பயன்படுத்துங்க. கலைஞர்களுக்கெல்லாம் அரசாங்க பதவி கிடைக்கும். அரசு பரிசு பாராட்டுகள் கிடைக்கும். ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த குரு பயிற்சி ஒரு லட்சிய பாதையை நோக்கி உங்களை பயணிக்க வைக்குது. நினைச்சதை சாதிக்க வைக்குது. நினைச்சதை அடைய வைக்குது. இது எல்லாமே நினைச்சிருக்க நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு வியாழக்கிழமைகள் தோறும் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யணும். அதே போல இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யுங்க. உங்களால முடிஞ்ச பண உதவியோ பொருள் உதவியோ. இதோட தந்தை இழந்த குழந்தைகளுக்கு படிப்பு செலவு ஏற்றுக்கோங்க. அவங்க படிப்புக்கு ஏதாவது உதவி பண்ணுங்க. சகல செல்வங்களும் கிடைச்சு நினைச்சதை சாதிச்சு குரு பயிற்சி ஒட்டுமொத்தமா உங்களுக்கு கும்பராசிகளுக்கு குதூகலமான வாழ்க்கை கொடுப்பார். வாழ்த்துக்களுங்க.